Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதிசய கடல் கன்னி பொருட்காட்சிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் மாங்காமண்டி பக்கத்துல தாங்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதாவது சிலம்பு தியேட்டருக்கு ஆப்போசிட் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொருட்காட்சியில் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதிசய கடல் கன்னி நம்ம போய் பார்க்க போகிறோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்கே பாருங்கள். ஸோ பொருட்காட்சி, அதிசய கடற்கன்னி பொருட்காட்சிங்க பார்க்க வந்திருக்கோம். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டருங்க. ஸோ அப்படியே இந்த சைடில் பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் போகிற வழி வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட் வந்து கொடுத்துருக்காங்க, விளம்பரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கங்க. உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிசய கடல் கன்னி நம்ம போய் பார்க்க போகிறோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்காங்க. சரி வாங்க என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் பிரிட்ஜுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்லாம் இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்டு. ஸோ அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் பிரிட்ஜுங்க. நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம், அதாவது லண்டன் பிரிட்ஜுக்குள்ளே. இங்கே பாருங்கள் செல்ஃபி பாயிண்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. வாங்க அப்படியே தொடர்ந்து உள்ளே போயிட்டே இருக்கலாம். இந்த பிரிட்ஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட் வச்சுருக்காங்க, அங்கங்கே இருக்குங்க. பாருங்களேன், தெரியுது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட் இருக்கு பாருங்க. இதுதாங்க பிரிட்ஜுங்க, பாருங்களேன் செம்மையா இருக்கு. செல்ஃபி பாயிண்ட்டுக்கு வந்து சரி நம்ம அப்படியே உள்ள இறங்குறோம். வாவ், இங்க பார்த்தீங்களா செம்மையா இருக்குங்க. நம்ம உள்ள போயிட்டு அப்படியே கடல் கண்ணியெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா. ஸ்டெப்ஸ்லேருந்து நம்ம கீழே இறங்குறோம். அதாவது லண்டன் பிரிட்ஜ்லேருந்து நம்ம வந்துட்டோம் இவ்வளோ தூரம். அந்த பிரிட்ஜில் இருந்து நம்ம வந்தோம், லண்டன் பிரிட்ஜில். சரி வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம். இங்கே பாருங்க, அதாவது உலக உருண்டை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா.
செம்மையாக இருக்காங்க. கீழெல்லாம் நல்லா மேட் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க செல்ஃபி பாயிண்ட் இருக்கு. அதாவது முதல்ல அதை பற்றி இப்போ புலி, சிங்கம், அப்புறம் அந்த ஒட்டகம், ஸோ அந்த பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு பாருங்களேன். யானை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறையவே இருக்காங்க. ஸ்பைடர்மேன் சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல செல்ஃபி பாயிண்ட் தாங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு இந்த செல்ஃபி பாயிண்ட் எல்லாமே வந்து. நான் பேசுறது எந்த அளவுக்கு கேட்குதுன்னு உங்களுக்கு தெரியல, ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் நாய்ஸ் இருக்குல்ல பார்த்தியா, பேக்ரவுண்ட்லுமே அந்த விளம்பரம் ஆட் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் பேசுறது கேட்காது. ஓகேங்களா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ அந்த நிலா வடிவத்தில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஷேப்பு செம்மையாக இருக்குங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்படியே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குதிரை. ஸோ செம்மையாக இருக்குது ஸ்பைடர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி பாயிண்ட்டுங்க நிறைய இருக்குங்க. செல்ஃபி பாயிண்ட் நிறைய வச்சுருக்காங்க, பார்க்க நல்லா இருக்குது. இந்த இது பாருங்க, இதுவுமே நல்லா இருக்குங்க. வாவ், செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அவெஞ்சர்ஸில் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த கார்ட்டூன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். ஸோ அவெஞ்சர்ஸில் வர்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. பாருங்களேன், செம்மையாக இருக்குது பார்க்க வந்து, வேறு லெவலில் இருக்குங்க. ஓ, அதாவது அதோட தலை வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் மூடில் வச்சுருக்காங்க அவெஞ்சர்ஸில். இந்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க, ரொட்டேட் ஆகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க பாருங்களேன். இதுவுமே செம்மையாக வச்சுருக்காங்க அவெஞ்சர்ஸில் வருது. அடுத்து பாருங்க இது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் ஆகிற மாதிரி தான். இது பாருங்க, கையுமே அசைக்குது, தலையும் அசைக்குது. பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க. இந்த சைடில் பாருங்க, அப்படியே இந்த சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே தாங்க. ஸோ எல்லாமே ரொட்டேட்டிங், அதாவது அசைக்கிறது பற்றி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. அந்த மூவ்மெண்ட்ல இருக்க மாதிரியே காட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவெஞ்சர்ஸில் இருக்க மாதிரி தான். செம்மையாக இருக்குங்க. ஓ, இது மட்டும் எதுவும் மூவ்மெண்ட் கொடுக்கல, ஸ்டாண்டர்டாக இருக்குது. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது பாருங்க ஸ்பைடர் மேனுங்க, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. ஸ்பைடர் மேன் வேற லெவல் இருக்குங்க. செல்ஃபி பாயிண்டாக வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேருந்து எடுத்துக்கலாம் நம்ம செல்ஃபி வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடில் பாருங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் தான். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு வச்சிருக்காங்க. ஸோ வேணுன்ற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்களேன் பைக்ஸு. ஸோ என்ன மாடல் வேணுமோ வந்து பார்த்தீங்கன்னா பைக்ஸ் இது பண்ணலாம். முன்பண தேவையில்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க நோட்டீஸில் ஆஃபர்ஸ் இருக்கு போல. ஃப்ரெண்ட்ஸ் த மெர்மைடு கடல் கன்னிங்க. ஸோ அதை தான் நம்ம போய் பார்க்க போகிறோங்க இப்போ கிட்ட போயிட்டு. ஓகேங்களா, சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
சாரி, இங்கே பாருங்க. ஸோ கடல் கன்னி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ அழகாக தெரியுது. வாவ், கடல் கன்னிங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஹார்டின்லாம் போட்டுச்சு கடல் கன்னி வந்து. பாருங்க, டாட்டாலாம் கட்டுறாங்க கடல் கன்னி வந்து. வாவ், செம்மையா இருக்குங்க பார்க்க. பாருங்களேன், வேற லெவலில் இருக்குங்க கடல் கன்னி வந்து. அவ்வளோ அழகா இருக்குங்க கடல் கன்னி பார்க்க. Wow, nice. Wow, செமங்க. இங்க பாருங்க. ஸோ கடல் கன்னி இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாங்கள் இப்போ அங்கே போயிருக்காங்க, வருவாங்க பார்க்கலாம் இருங்க. இங்கே பாருங்க கடல் கன்னி இதோ டாடா கட்டுறாங்க பாருங்க. பத்து கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து டாடா கட்டுறாங்க பாப்பாக்கு. ஓ நைஸ், செம்மையா இருக்குங்க. பாருங்களேன் கடல் கன்னிங்க. அந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்க மொத்தமே வந்து. இந்த ஸ்டைலில் பாருங்க. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கேம், அதை சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஐட்டம் கம்பல்சரி ஒரு கிஃப்ட் இருக்காங்க. கேமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு உண்டான விளையாட்டு சாமான் பொருட்கள் தான் வச்சுருக்காங்க. பாருங்களேன், பொம்மை ஐட்டம் எல்லாமே இருக்குங்க, விளையாட்டு சாமான் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்காங்க. பாருங்க, டாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. டாய்ஸ் வந்து டாய்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸு ஸோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நைஃப் கொண்டாட key chain, so Avengers key chain, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கீ செயின்ஸ் இருக்குது. விளையாட்டு சாமான் எல்லாமே இருக்காங்க இதில் வந்து. பாருங்களேன், வேற லெவலில் இருக்குது எல்லாமே.
சென்னை, காஞ்சிபுரம், vellore சுகாதார
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்டது.
புகழ் பாரம்பரிய மருத்துவர், ஜோதிட கலாநிதி, கைராசி சித்த மருத்துவர் திரு சி ஜே பவானி செந்தில் அவர்கள் சித்த மருத்துவ முறையில் அனைத்து நாள்பட்ட தீராத வியாதிகளுக்கும் சிகிச்சை அளிக்கின்றார்.
இது வந்து புர்கா, ஸோ ட்ரெஸ் ஐட்டம் இது வந்து இந்த சைடில் ஃபேன்சி ஸ்டோர். இது வந்து இதுவுமே ஃபேன்சி ஸ்டோர் தான். பேக்ஸ் ஐட்டம், லேடிஸ் பண்ண பேக்ஸ் அந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் தான். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஃபேன்சி ஃபேன்சி ஐட்டம் தான். பென்சில் அந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம் ஒரு சிலது இருக்குங்க. செம்மையாக இருக்காங்க கேம் வந்து. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பண்ண கேம்ஸ் ஐட்டம். ஸோ எல்லா கேமுமே இருக்காங்க இங்கே பாருங்களேன். அதாவது கோடாலி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அடிக்கிறது, கோடாலின்றா சுற்றி சுற்றி எடுத்து இது பண்ணுறது. ஸோ அந்த கேம்ஸு. ஸோ உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் பாருங்க, கிட்ட போய் காட்டுறேன். ஸோ சில்ட்ரன்ஸ் உண்டான விளையாட்டு ஐட்டம் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. கேம் விளையாடுறதும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க பசங்க வந்து. இங்கே பாருங்க, ஒரு பாப்பா வந்து எவ்வளோ அழகாக ஓட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதாவது கனெக்டிவிட்டி. ஸோ இங்கே அசைச்சாங்கன்னா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓட்டினாங்கன்னா ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா அந்த டிஸ்பிளேல வந்து டிவியில் செம்மையாக விளையாடுறாங்களே பாப்பா. வா, அறுபத்தி எழுபது எழுபது ஸ்பீடில் போகிறாங்கப்பா. செம்மையாக விளையாட்டு இருக்காங்க பாருங்க. அந்த பாப்பா வந்து கேம் வந்து வேற லெவலில் விளையாடுறாங்க பாப்பா. ஓ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார் கேம் இந்த இடத்துல. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேசிங் தான். இதுவுமே கார் ரேசிங் தான். Bike racing. Wow, check point பாருங்க, வேற லெவலில் விளையாடிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் மாதிரி சொல்லலாம். சின்ன குழந்தை பாப்பாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் மாட்டிட்டு ஸோ இங்கே வந்து விளையாடுவாங்க. ஸோ ஜுவல்ஸ் ஐட்டம் இருக்குங்க. ஸோ இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் சம்மந்தப்பட்டது. இந்த இடத்துல ஆர்கானிக் சம்மந்தப்பட்டது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோபி மஞ்சூரியன், சிப்ஸ் ஐட்டம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைம் பாஸ் போகிறதுக்காக இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு உண்டான ஐட்டம் வந்து விற்கிறாங்க.
இதயத்திற்கு ஆயில் தார வகைகள் மிக மிக குறைந்த விலையில் தரமாக கிடைக்கும்.
ஒரு பேக்கெட் விலை இருபது ரூபா. இது என்னது? ஓ, நேச்சுரல் இழந்த பழம் பொடிங்க. பார்த்தீங்களா, பழத்துக்கு உண்டானதெல்லாம் பொடியெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நேச்சுரலாக நம்ம பழையோட நினைவுகளாக வரும் பார்த்தீங்களா. தேன் மிட்டாய், கமரக்கட்டு, வாவ், சாக்லேட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸ் சாக்லேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதாங்க பார்க்குறோம் நம்ம இந்த இடத்துல. பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா. நைன்டிஸ் கிட்ஸ் சாக்லேட்டுங்க. இதெல்லாம் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் சாக்லேட். செம்மையா இருக்கு பார்த்தீங்களா இந்த சாக்லேட்லாம். மெமரிஸ்க்கு வருது இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஸ்ல சாப்பிட்ருக்கேன் சின்ன வயசுலலாம். பாருங்களேன் வேற லெவல் இருக்கு. ஸோ ஐஸ் குச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுவு நல்லா இருக்காங்க இதெல்லாம் மொத்தமே வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பட்டை, லவங்கம், இலை அதெல்லாம் இருக்கு. இது வந்து பாருங்க விர்ச்சுவல் ரியாலிட்டி. ஸோ நம்ம மொபைல்லாம் பார்த்துருப்போம் விர்ச்சுவல் ரியாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு பயமா இருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எங்க விழுந்துருமோ, இதோ இதுல இருக்குமோ அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி விர்ச்சுவல் ரியாலிட்டி கேம் வந்து பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவா இருக்குங்க, செம்மையா இருக்கும் அந்த கேமே வந்து பார்த்தீங்கன்னா. இந்த த்ரோ பால் இருக்கு பார்த்தீங்களா. இந்த த்ரோ பால் வந்து நம்ம அடிப்போம், அதான் டம்ளர் நிக்க வச்சிருப்பாங்க. எடுத்து நம்ம அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விழுந்துச்சுன்னா அதுக்கு உண்டான ப்ரைஸ் மாதிரி சம்திங் கொடுப்பாங்க. அதாவது செம்மையா இருக்கு பார்த்தீங்களா. First prize, second prize and third prize எடுப்பாங்க. அதுதான் த்ரோ பால் பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா shoot D seven vlogs, D seven vlogs. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலூன் இருக்கு பார்த்தீங்களா, கன்னில் வந்து ஷூட் பண்ணுற மாதிரி. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா ஷூட் பண்ணிச்சு. அங்கே பாருங்க, பலூன் வந்து ஷூட் பண்ணுவாங்க இப்போ அந்த game. D seven vlogs YouTube channel, இது இன்ஸ்டாகிராம் டி செவன் vlogs. இப்போ வந்து லோட் பண்றாரு தம்பி வந்து பாருங்களேன், கன் வந்து லோட் பண்றாரு. இப்போ வந்து அண்ணன் ஷூட் பண்ண போறாருங்க, நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா. ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷூட் பண்ணிட்டாருங்க. ஸோ மிஸ் ஆயிடுச்சு. இங்க பாருங்க கிட்ஸ் பால் புல். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு பார்த்தீங்களா. கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருக்காங்க பால்லாம் வச்சுக்கிட்டு. செம்மையான ஒரு பிளேஸ் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோ வேர்ல்டு, ஸ்னோ வேர்ல்டுங்க.
செம்மையா இருக்குங்க பாக்குறதுக்கு வந்து ஸ்னோ வேர்ல்டு வந்து பாருங்களேன். டிக்கெட் வாங்க மேடம் போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வந்து கேமுக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி அப்பளம். ஸோ எப்பவுமே பார்த்துருப்போம் நம்ம டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம், பஞ்சு மிட்டாய், ஏ டு செட் வந்து பார்த்தீங்கன்னா தும் magic show. So magic show இடங்க இது வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ இடம் வந்து வச்சிருக்காங்க. பாருங்களேன், மேஜிக் ஷோ இடம் இது வந்து இந்த அந்த சைடில் இருக்கும்னு நினைக்கிறேன் மேஜிக் ஷோ இடம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேம் தாங்க. ஸோ இது ஒரு கேம் இருக்கு வந்து. ஓ செம்மையா இருக்குல்ல பார்க்க வந்து. ரோலர் கோஸ்டர். ஸோ நம்ம அந்த மேலெல்லாம் போயிட்டு வரோம் பார்த்தீங்களா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம இது மாட்டிக்கிட்டு நம்ம பார்க்குற மாதிரி ரோலர் கோஸ்டர் வந்து. இங்கே பாருங்க சில்ட்ரன்ஸ் வந்து ஸோ மேலே இருந்து சறுக்கு சறுக்கிட்டு வர மாதிரி விளையாடுறது. இது இன்னும் ஆள் பிள்ளைனா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பாருங்களேன், நல்லா இருக்கு அந்த கேமுமே வந்து. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. வாவ், ரொட்டேட் ஆகிட்டு இந்த சைட்ல வரும். அது வருது பார்த்தீங்களா. பாருங்களேன், செம்மையா இருக்கு இல்லையா. பாட்டிலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க, வயசானவங்க எல்லாமே என்ஜாய் பண்றாங்க பாருங்க. முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, ஸ்டாப் ஆயிடுச்சு, அதோட ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. அங்க பாருங்க ரங்கராட்டனம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆளுங்க இருக்காங்க. செம்மையா ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா ரங்கராட்டனம் வந்து. அருமையா இருக்குங்க ரங்கராட்டனம். ஃப்ரெண்ட்ஸ் ரங்கராட்டினங்க. ஸோ எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க இப்போதைக்கு. பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இதுக்கப்புறம் ஏறினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. இது பாருங்க, இங்க வந்து ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பிரேக் டான்ஸ் இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க பசங்க. அங்க பாருங்க, ஒரு அக்கா வந்து பாத்தீங்கன்னா பேய் மாதிரி கத்துறாங்க. கண்ணா மீன் அங்க ஒரு முடியெல்லாம் பறந்துகிட்டு செம்மையா கத்துறாங்க பாருங்களேன். அது வேகம் போக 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 வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்கா ஓவரா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மையா என்ஜாயும் பண்றாங்க பாருங்களேன். வேற லெவல்ல இருக்குங்க. வாவ், சுத்திட்டு இருக்காங்க, செம்மையா கத்திக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. வேற லெவல்ல என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். வேற லெவல்ல என்ஜாய் பண்றாங்க பசங்க. அப்படியே இங்க பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சுத்திட்டு இருக்காங்க. ஒரே ஒரு பாப்பா தாங்க, ரெண்டு பேருங்க, ரெண்டு பாப்பாங்க. செம்மையா வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, மூவ் ஆயிடுச்சு, போயிட்டே இருக்கு பாத்தீங்கன்னா. வேற லெவல்ல போயிட்டு இருக்கு பாருங்க. செம்மையா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே வந்து. பெரியவங்கள இருந்து சின்னவங்க வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்ஜாய்மெண்ட்ன்றது வந்து ஸோ சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க சின்னவங்க தான் என்ஜாய் பண்ணணுன்றதுலாம் கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா என்ஜாய் பண்ணலாங்க. அங்க பாருங்க, வேற லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பிரேக் டான்ஸ்ன்னு சொல்லிட்டு இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இதுலயுமே வந்து செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். கப்புள்ஸ்ல இருந்து ஸோ பசங்க பெரியவங்க வந்து செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு பார்த்தீங்களா பிரேக் டான்ஸ் வந்து நைஸ்ங்க. அப்படிங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறது பார்த்தீங்களா, ஜீப் ஜீப் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா பசங்க, செம்மையா ஜீப் ஓட்டுறாங்க, நல்லா இருக்கு. ஓ ஐயோ ஐயோ, அங்கே அந்த அக்கா மேலே மோதி இருப்பாங்க இந்த பையன் பையன். இந்த குட்டி பாப்பா பாருங்களேன், ஓ நல்லா இருக்கு, நல்லா அழகா ஓட்டுதுங்க. ஓ ஓ ஓ வா. இதுல வந்து நம்ம எது வேணா ஓட்டலாம். கார் அதாவது ஜீப்புமே இருக்கு, ஜீப் ஓட்டுறதுனாலுமே ஓட்டலாம், இல்லை பைக்குமே இருக்கு, பைக் ஓட்டுறதுனாலுமே பைக் ஓட்டலாம். சில்ட்ரன்ஸ்க்காக தான் இது. செம்மையா இருக்கு பார்த்தீங்களா. இன்க்ளூடிங் பெட்ரோலோட நம்ம ரியலாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுவோம் பார்த்தீங்களா, அதே சேம் கான்செப்ட் தாங்க. குழந்தைக்காக சின்ன வண்டி வச்சிருக்காங்க இந்த மாதிரி. ஸோ எல்லாமே பார்த்துட்டோங்க பொருட்காட்சியில் வந்து. ஆஸ் யூஸ்வலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் போட் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வாட்டர் போட்டுங்க இது வந்து. ஸோ இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன், செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பசங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பலூன் மாதிரி ஆக்சுவலாக இந்த பலூன்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. ஸோ இதில் தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகிட்டு விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் போட்டு தாங்க அந்த இடத்துலமே செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பசங்க வந்து பாருங்களேன். ஓவராலாக எல்லாமே பார்த்துட்டோம். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? பாருங்க, பாப்பா வந்து போட்டிட்டு போட் ஓட்டிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கு பார்த்தீங்களா. ஓ அங்கேயுமே பாருங்க செம்மையா இருக்கு. வாவ், பசங்க வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன், நல்லா இருக்குங்க. வாங்க பாருங்க பாருங்க பாருங்க, உள்ள பாருங்க பசங்க. உண்டாண்டா பையன். ஓ அப்படியே ரொட்டேட் பண்றாங்க பாருங்க, தெரியுதுங்களா? ரொட்டேட் பண்றது வந்து செம்மையா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா spring potato, masala panipuri, Bombay Bombay panipuri, masala puri, bhel பூரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே இருக்க கடை வந்து. Cauliflower pakoda, spring rolls, spring roll, மிளகா பஜ்ஜி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரியான காத்தடிக்குதுங்க, ஒரு வேற லெவல்ல காத்தடிக்குது. பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மண் அப்படியே அடிச்சு திரண்டி வந்தது. அதாவது அங்க நின்று அந்த இதுவே வந்து பாத்தீங்கன்னா காத்தே இறங்கிருச்சுங்க, ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா டவுன் ஆயிடுச்சு பாருங்களேன். சுத்தி வந்து பாத்தீங்கன்னா மண்ணுல காத்து வேற லெவல்ல பிச்சு உதறிட்டு இருக்குங்க. மண் அப்படியே காத்துக்கு பறக்குதுங்க பாருங்களேன். ஐயோ ஐயோ சொல்ல முடியல. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதிசய கடல் கன்னிங்க பொருட்காட்சி வேற லெவல் இருந்துச்சுங்க. அதிசய கடல் கன்னியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, செம்மையா இருந்துச்சு. நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாடா காட்டுச்சு, லைன் கிஸ் கொடுத்துச்சு. ஸோ செம்மையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராட்டினம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் விற்கிறதுலேருந்து ரங்கராட்டினம், ஸோ அதாவது சில்ட்ரன்ஸ்க்கு உண்டான பொம்மைகள், ஸோ எவ்ரி ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போட்டிருக்காங்க பொருட்காட்சி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் ஸோ ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒர்க் ப்ரெஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் டைமில் ரிலாக்ஸேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொருட்காட்சிக்கு வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. வந்து பசங்களோட கூட்டம் வந்து, அதாவது மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இது லீவ் டேஸு. ஸோ சில்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா வெளியே கூட்டு போகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் வந்து அடம் பிடிப்பாங்க. அந்த டைமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொருட்காட்சியெல்லாம் போட்டிருக்காங்க. செம்மையாக வந்து பசங்களை கூட்டி வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.